என்ன வசனம் கொடுக்கிறான? பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் நிறைவாக்குவார். இவ்வளவு நடந்தும் ஒரு சின்ன குறை இருக்குது. இந்த மாசத்துல அது நடக்கல, இன்னும் வர்ற நாளையாவது நடக்கணும், இல்ல இன்றைக்கு ஆண்டவர் நடத்தி தருவார். என்ன குறை உங்களுக்கு? ஏதோ ஒரு சின்ன குறை. பண தேவை இருக்குதா? அதுல குறைபாடு இருக்குதா? ஆரோக்கியத்துல குறைவுபட்டுட்டீங்களா? அல்லது மனசுல சந்தோஷம் குறைஞ்சிட்டா? வீட்டுக்குள்ள சமாதானம் குறைஞ்சிட்டா? ஏதோ ஒரு குறைவு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள, வேலையில, பிசினஸ்ல, ஊழியத்துல ஒரு பகுதியில ஒரு குறைவு, அது உங்களை பாதிக்கிறது. ஆண்டவர் சொல்றார், குறைவை நான் நிறைவாக்குவேன். ஆண்டவர் உங்களுடைய குறைவை நிறைவாக்குகிறவர். நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரு நிறைவான ஆசீர்வாதம். சமாதானம்னா நிறைவான சமாதானம், சந்தோஷம்னா நிறைவான சந்தோஷம், வீட்டுக்குள்ள சமாதானம்னா நிறைவான சமாதானம், ஆரோக்கியம்னா நிறை.